ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். இன்றைக்கி நம்ம முருங்கைக்காய் சாம்பார் பண்ணுறது தான் பார்க்க போகிறோம். வாங்க, ஒரு ஒரு நாளைக்கு ஒரு ஒரு மாதிரி டிஃப்ரெண்ட்டாக பண்ணால் தான் சாப்பிட்றதுக்கு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். ஒரு நாள் வெங்காயத்தை வதக்கி போடலாம், ஒரு நாள் அரைச்சி போடலாம், ஒரு நாள் பருப்போட வேக வச்சு போடலாம். அது மாதிரி டிஃப்ரெண்ட்டாக கொஞ்சம் கொஞ்சம் மாற்றி பண்ணால் தான் இன்ட்ரெஸ்ட்டாக இருக்கும் சாப்பிட்றதுக்கும் சமைக்கிறதுக்கும். வாங்க பார்க்கலாம். கடுகு சீரகம் தாளித்து முருங்கைக்காய் வதக்கிட்டுருக்கேன். புளி தண்ணி விட்டு வேக வைக்கலாம். சாதம் வைக்கும் போதே பருப்பு வெங்காயம் வேக வச்சுட்டு அதையும் போட்டுடலாம். மஞ்சள் வீட்லேயே ரெடி பண்ண சாம்பார் பொடி, பருப்பு வேக வச்ச தண்ணியை ரசத்துக்கு எடுத்துக்கலாம். இப்போ சாம்பார் போட்டுடலாம். எல்லாம் சேர்ந்து கொதிச்சு வந்து காயெல்லாம் வேகட்டும். உப்பு அப்புறமா போட்டுக்கலாம். குழம்பு.